திருப்பாவையினுடைய இருபத்தி மூணாவது பாசுரம் இந்த பாசுரம். இந்த பாசுரம் மாதிரியான ஒரு அற்புதமான பாசுரத்தை நாம் பார்க்கவே முடியாது. இது நரசிம்மரை பாடுகின்ற ஒரு பாட்டு. நரசிம்மரை கண்ணன் தான் நரசிம்மன். அப்படி கண்ணன் நரசிம்மனான்னு சொன்னா ஆழ்வாரே அப்படிதான் சொல்றார். போய் பிரகலாதன் கேட்கும்போது எங்க உன்னுடைய ஹரியன்னு கேட்கல, எங்கே உன்னுடைய கண்ணன், எங்கு முழன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து இங்கு இல்லையாலன. எங்கும் ஏன்னா கண்ணன்னா எல்லா இடத்துலையும் இருப்பவன் அர்த்தம். விஸ்வம் கண்ணன் ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே பொருளை தரக்கூடிய ஒரு சொற்கள். அதனால அப்படிப்பட்ட ஒரு பாட்டு இந்த நரசிம்மனை துதிக்கக்கூடிய பாட்டு. இது எப்படி இருக்கு? ஒரு சிங்கம் ஒரு குகையிலிருந்து எந்திரிச்சு வர்ற மாதிரி இருக்கணுமா. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு நடையழகு அற்புதமாக இருக்கும். நாலு கதி சதுர்கதி பெருமாள், நாலு கதி பெருமாள்னா திருமங்கை ஆழ்வாரை குறிக்கும். சதுர்கதி பெருமாள் என்ன அவருடைய நான்கு கதிகளை குறிக்கும். கதிகள்னா இந்த ஸ்டைல், அது நாலு விதமான நடைகளை குறிக்கும், நடை அழகு. அப்படி பார்க்கும்போது பெருமாள் ஆஸ்தானத்திலேருந்து புறப்படும் பொழுது அந்த புறப்பாட்டின் போது ஒரு சிங்கம் எப்படி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்படுகிறதோ அந்த மாதிரி புறப்படுவாராம். அப்படி புறப்படுறத கஜ சிம்மகதி அப்படின்னுட்டு சொல்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மெல்ல நடந்து போவாராம். அந்த மெல்ல நடந்து போறத அசஞ்சி அசஞ்சி நடந்து போறத கஜகதின்னு சொல்லுவாராம். சீருகிட்டு எருது பாயிற மாதிரி பாஞ்சிக்கிட்டு போவாராம். அப்படி பார்த்தா அதுக்கு ரிஷபகதின்னுட்டு பேர். இப்படி உற்சவங்களெல்லாம் முடிஞ்ச பிறகு ரங்கநாத பெருமாள் தன்னுடைய ஆஸ்தானத்துக்கு வந்து சேரும் பொழுது அப்படியே அந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படியே ஒரு பாம்பு எப்படி புற்றுக்குள் வளைந்து நெளிந்து செல்லுமோ அந்த மாதிரி ஆஸ்தானத்துக்கு போகிறோம். டயர்டாக உள்ள போவாராம். அதுக்கு சர்பகதின்னுட்டு பேர். இப்படி சதுர்கதி பெருமாள்னு சொல்லுவாங்க. இதில் அந்த சிம்மகதி, அந்த சிம்மகதி பெருமாளுக்கு எப்படி இருக்கும் அப்படி என்பதை பார்ப்பதற்கு இவர்கள் விரும்புகின்றார்கள். அப்படி என்ன என்ன அர்த்தம்? அந்த வையாளி சேவையையும் அந்த தோளுக்கினியானில் அவர் வருகின்ற அந்த காட்சியையும் மாட்சியையும் பார்க்க வேண்டும். உற்சவமூர்த்தியா இருந்தா அந்த காலத்துல விபவத்துல நேரடியாகவே அந்த நடையழகை பார்க்க விரும்பினார்கள். மாறி மலை முழஞ்சி மன்னி கிடந்துறங்கும். மன்னுதல் என்றால் அந்த பிடி அப்படியே நிலை பெற்றிருத்தல் அர்த்தம். பூ மண்ணு மாது மன்னுதல், வந்தாய் மனம் புகுந்தாய் மன்னி நின்றாய் மன்னுதல். இந்த வார்த்தை அற்புதமான வார்த்தை. இப்ப என்ன வருது? மாறி மலைமிழஞ்சி மன்னி கிடந்துறங்க. முழஞ்சில்னா ஒரு குகைன்னுட்டு அர்த்தம், மலை குகைன்னுட்டு அர்த்தம். இது ஒரு மாரி காலம். மாரி காலத்துல என்ன பண்ணும்? எல்லாரும் உள்ள போய் அந்த குகையில இருப்பார்கள் இல்லையா? அப்போ வெளியில வரமாட்டாங்க. அப்படி எல்லாரும் உள்ளே இருக்கக்கூடிய காலம்னுட்டு அர்த்தம். மாறி மலமிழஞ்சி மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம்.
சீற்றத்தோடு இருக்கும், அதே நேரத்திலே பெருமை உடையது, சீர்மை உடையது. சீரிய சிங்கம் யாருக்கு சீரும்? அனாஸ்ரிதர்களை கண்டால் சீரும். ஆஸ்ரிதர்கள் இறை அடியார்களை கண்டால் அது சொல்லுறாங்க. இரணியனை கிழித்து போட உக்கிரமாக இருந்த நரசிம்மன் இந்த பிரகலாதனை மடியிலே தூக்கி வைத்துக் கொண்டு கருணை பார்வையோடு பார்த்தானே, அப்போ ஒரே நரசிம்மன் தான். அவரிடத்துல உக்கிரமும் இருக்கு, இன்னொரு இடத்துல கருணையும் இருக்கு, ரெண்டும் இருக்குது இல்லையா? அதனால அவர் சீரிய சிங்கம்னா அப்படியே சீருனார்ன்னுட்டு ஒரு அர்த்தத்தை எடுத்துக்கலாம், சீரிய ரெண்டு சுழிரி போட்டு சீர்மையுடைய ஒரு அர்த்தத்தை எடுக்கலாம். அவ்வளவு அழகு அவர் சீர்மையா இருக்கும் போது அழகியான் தானே அறிவுருவம் தானேன்னுட்டு ஆழ்வாருடைய வாக்கு. அதனால அப்படிப்பட்ட ஒரு சீரிய சிங்கம் போல கண்ணன் வரணுமா. மாறி மலமிழஞ்சி மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று. தெரியுது இது என்ன நிலவரத்துல தான் இருக்கிறோம், இந்த ஆசிரியர்களெல்லாம் என்ன கஷ்டப்படுறாங்க, இது வேணும். போயிட்டு ராமனிடத்துல வனவாசத்திலே இந்த ரிஷிகளெல்லாம் போய் தங்களுடைய உடம்பை காமிக்கிறாங்களாம். ஒரு ராட்சசன் என் கையை எடுத்துட்டான், காலை எடுத்துட்டான், அதை தோலை கடிச்சிட்டான்னுட்டு ஒரே காயம் எல்லாரும் காமிக்கிறாங்க. அப்போ ரெண்டு சொட்டு கண்ணீர் விடுறானா ராமன். இதெல்லாம் காமிக்கிற அளவுக்கு நான் இருந்துட்டேனே, நான் கஷ்டப்படுறேன்னுட்டு பகவான் கிட்ட போய் ஒருத்தவன் சொல்லலாமா? அவன் சர்வஜன், அவன் எல்லாம் வந்து காப்பாற்றணும். இப்போ இவனே வந்து திருப்பி திருப்பி அழறான், திருப்பி திருப்பி ரிப்பீட்டடா ரிக்வஸ்ட் பண்றான்னு சொன்னா இறைவன் காப்பாற்றுதலை விட்டு விட்டானுங்கிற மாதிரிலாம் வந்துடும். அப்படி வரலாமான்னுட்டு இறைவன் சங்கடப்படுவானா? அதனால நம்ம போய் ஒன்று கேட்டோம்னா இறைவன் சங்கடப்படுவான்னுட்டு அர்த்தம். அதனால இந்த இடத்துல தெரிந்து கொள்ள வேண்டும். மாறி மழமிஞ்சி மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று. அறிவுற்றுனா யாருக்கு என்ன வேணும், எந்த காலத்துல தரணும் என்கிறத அவன் தெரிஞ்சு வச்சிருக்கிறான். சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து, அந்த நெருப்பு போன்ற ஒரு செம்மையான கண்கள் தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி. அந்த சிங்கம் புறப்படும் போது ஒரு உலுக்கு உலுக்குமா, அப்படியே நம்ம சோம்பல் முறிச்சுக்கிறோம் இல்லையா படுக்கையிலிருந்து எந்திரிக்கும் போது, அப்படி பகவான் சோம்பலை முறித்து கொண்டு எழு அந்த அழகா பார்க்கணும். மாறி மலைமுழஞ்சி மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி. மூறி என்ன முழக்கமிட்டு, மூறி நிமிர்ந்து நிமிர்ந்து முழங்கி, முழங்கினா முழக்கமிட்டு, மூறியன்னா நிமிர்ந்து இந்த உடம்ப வளர்ச்சின்னுட்டு அர்த்தம். மூறி நிமிர்ந்து முழங்கி எப்படி இருக்கணும்? பொதருமா போலே நீ பூவை பூவண்ணா, பொதருமா போலே நீ. அதே நேரத்துல ஒரு புஷ்பத்தை போல இறைவன் இருக்கின்றான். அவன் அத்தனை ஒரு காம்பீரியம் இருக்கக்கூடிய இடத்துல இறைவனுக்கு ரெண்டும் உண்டு. ஒரு இடத்துல ஒரு மிகப்பெரிய அந்த சீர்மை, அந்த பெருமை, அந்த மிடுக்கு, அந்த எல்லாமே உண்டு. அதே நேரத்திலே அவனிடத்திலே ரொம்ப சாஃப்ட்னஸும் உண்டு. ஒரு பூவை போன்றவன் அவன். அதனால போதருமா போலே நீ பூவை பூவண்ணா. என்ன பண்ணணும்? உன் கோயில் நின்று இங்கனே பொந்தருளி. உன்னுடைய கோயில் வாசலுக்கு வந்திருக்கிறோம்.
உங்களுடைய அலுவலகத்துக்கு வந்திருக்கிறோம்னு அர்த்தம். எங்கும் பெருமாள் இருக்கிறார், எங்க வேணாலும் பெருமாள் வருவார், அது வேற விஷயம். ஆனா அவருடைய ஆபீஸ்லேயே போய் அவருடைய கோயிலே போய் நம்ம ஒரு பிரார்த்தனை வச்சா அது நிறைவேறிடும் இல்லையா? அதுக்காக தானே பல கோயில்களுக்கு போறோம். அதை நம்ம இந்த இடத்துல கணக்கில் எடுத்துக்கணும். உன் கோயில் நின்று உன்னுடைய இடத்துக்கே வந்து, கோயிலன்னா அவனுடைய இல்லம், கோயில் நின்று இங்கனே பொந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து. கண்ணன் ஏலா பொய்கள் உரைப்பான் அப்படின்னுட்டு அவனுக்கு பேர். அவன் இங்க ஒருத்திய வர சொல்லிட்டு அங்க ஒருத்திய வர சொல்லிட்டு அவன் வேற எங்கேயோ போயிடுவான். அதனால ஏலா பொய்கள் உரைப்பானை என்னட்டு அவனை சொல்லுவாங்க. ஆனா அவன் போய் ஆபீஸ்ல உட்கார்ந்துட்டா, அந்த கோப்புடைய சீரிய சிங்காசனத்துல உட்கார்ந்துட்டா, அந்த சீட்டுக்கு மதிப்பு தந்து இவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வான் என்ன அர்த்தம். இப்போ அதை தான் சொல்றான், கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம், நான் எதுக்காக வந்திருக்கிறேங்கிற காரியத்தை. இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம், ஆராய்ந்து அருளேல் ஓரம்பாவாய், ஒரு அற்புதமான வார்த்தை. ஏன்னா பகவான் ஸ்ரீமன் நாராயணத்துல மட்டும் ஒரு விஷயம், அவனிடத்துல போய் நம்ம கேட்டதெல்லாம் அவன் கொடுக்க மாட்டான். அவன் கேட்டதெல்லாம் அவன் கொடுக்க மாட்டான். நமக்கு என்ன தேவையோ அல்லது எந்த தகுதியோ அதைத்தான் கொடுப்பான். நம்ம வேணாலும் சொல்லிக்கலாம் நமக்கு நிறைய தகுதி இருக்குன்னுட்டு, ஆனா அவனுக்கு தெரியும் இது தாங்குமா தாங்காதா, இவனுக்கு அந்த பொசுப்பு இருக்கா பொசுப்பு இல்லையா, இவன் கொடுத்தா அதை ஒழுங்கா வச்சுப்பானா வச்சுக்க மாட்டானா, அந்த கொடுக்கக்கூடிய பொருளாலே இவனுக்கே இடைஞ்சல் வந்துருமா. இப்போ பஸ்மாசூரன் போயிட்டு ஒரு யாகம் பண்றான், வேள்வி பண்றான், எவன் தலையில கை வச்சாலும் செத்து போயிடணும் அப்படின்னுட்டு ஒரு வரத்தை வாங்கிட்டு வர்றான். ஆனா அந்த வரம் அவனுக்கு பயன்பட்டதா? அந்த வரமே அவனுக்கு அனர்த்தமாகியது. ஏன்னா அவன் தலையில அவனே கையை வச்சுக்கிட்டு இறந்து போனான் இல்லையா? அப்படி சில தவம் அல்லது சில வரங்கள் அவர்களுக்கே இடையூறாக போய்விடும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால அவர் என்ன சொல்றார், எங்களுக்கு தெரியாது என்ன வேணும் என்ன வேணான்னுட்டு, ஒண்ணு கிடக்க ஒண்ணு கேட்போம், எங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நீயே அருள வேண்டும், ஆராய்ந்து அருள வேண்டும். நீயே இவனுக்கு இது தாங்குமா தாங்காதா என்பதை பார்த்து நீ இஷ்டம் இருந்தா அதை நீ அருள வேண்டும் அர்த்தம். ஒரு குழந்தை ஜுரமா இருக்கிற குழந்தை ஆசைப்பட்டு ஐஸ்கிரீமை கேட்டா உடனே எந்த தாயும் அதை உடனே கொடுத்துட மாட்டான். நாலு தட்டு தட்டியாவது அதை சாந்தப்படுத்துவான். என்ன காரணம் என்று சொன்னால், அதை கொடுத்துட்டோம்னா அந்த ஐஸ்கிரீமே அந்த குழந்தைக்கு எதிரியா போயிடும் இல்லையா? உடனே அந்த ஜுரம் அதிகமா போயிட்டு ஆபத்தா போயிடும். அதனால எந்த தாயும் அதை செய்ய மாட்டா. குழந்தை கதறி அழுதா கூட விட்டுடுவா, அழுதாலும் அழு, உனக்கு இந்த பொருளை தரமாட்டேன்னுட்டு. பெருமாளும் கிட்டத்தட்ட அப்படிதான். நம்ம ஐஸ்கிரீமை கேட்டா ஜுரத்தோட அவர் தரமாட்டார். நமக்கு தாங்குகின்ற சக்தி இருக்கின்றதா, இதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா, இதை வைத்துக்கொண்டு பலருக்கு உபயோகமாக இருக்குமா, எல்லாத்தையும் பார்ப்பா. அதனால லேசில் வாங்கிட முடியாது. ஆனா நிறைந்த செல்வத்தை தருவார். நீ உட்கார்ந்து உன்னுடைய சிம்மாசனத்திலே உட்கார்ந்து நீ எங்களை ஆராய்ந்து அருள வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணி அவனுடைய நடழகை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே ஆண்டாள் பாடிய பாசுரம் இது. ஒரு பிலத்திலே இருந்து சிங்கம் புறப்படுவதை நீங்கள் கற்பனை பண்ணி கொண்டால் அந்த காட்சியை எம்பெருமானோடு இணைத்து பாருங்கள். இந்த பாசுரத்தினுடைய நயம் புரியும், லயம் புரியும்.
Marimalai mazhanjil மன்னி கிடந்துறங்கும் Marimalai mazhanjil மன்னி கிடந்துறங்கும் Marimalai mazhanjil மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வெறிமயிர் பொங்க வெறிமயிர் பொங்க எப்பாடும் பேந்துதறி வெறிமயிர் பொங்க எப்பாடும் பேந்துதறி வெறிமயிர் பொங்க எப்பாடும் பேந்துதறி மோரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே போதருமா போலே நீ பூவை பூவண்ணா போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடையம் சிறிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியமாராய்ந்து அருளேலோரெம்பவாய். சிறிய சிங்கம் சனத்திருந்து யாம் வந்த காரியமாராய்ந்து அருளேலோரெம்பவாய். சிறிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த சிறிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியமாராய்ந்து அருளேலோரெம்பவாய். ஆ.